கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 12ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை தானியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளையினின்று எங்களை மீட்க வல்லவர். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நேபுகாத்நேச்சார் என்கிற அரசர் ஆட்சி செய்கின்ற காலத்திலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று கடவுளுக்கு விருப்பமான, கடவுளுக்கு பிடித்தமான யூதர்கள் தானியேலோடு சேர்ந்து இவர்களும் ஒரு நல்ல பதவியிலே இருந்து கொண்டிருந்தார்கள். அந்த நாட்களிலே நேபுகாத்நேச்சார் என்கிற மன்னன் ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான சிலையை செய்து இதை இந்த எல்லா மக்களும் தாழ விழுந்து பணிய வேண்டும், நான் உருவாக்கி இருக்கிற இந்த கடவுளுக்கு நீங்கள் பணிந்து வணக்கம் செலுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டார். ஆனால் இந்த மூன்று சகோதரர்களோ, நாங்கள் எப்பொழுதும் எங்கள் ஆண்டவரை மாத்திரமே நாங்கள் தொழுவோம், வணக்கம் செலுத்துவோம், அவரை தவிர வேற யாருக்கும் நாங்கள் வணக்கம் செலுத்த மாட்டோம் என்று உறுதியாக சொன்னார்கள். அந்த நேரத்திலேதான் மன்னர் மிகவும் கோபப்பட்டு அவர்களை எரிகிற தீச்சூளையிலே அவர்களை போடச் சொன்னார். அந்த கட்டளை பிறந்த உடனேயே அந்த மூவருக்கும் பயம் வரவில்லை. அவர்கள் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அந்த மன்னரிடம் சொன்ன வாக்குறுதிதான் இன்றைய இறைவாக்கு. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் இந்த தீச்சூளையினின்று எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம்முடைய குடும்பத்திலே பல்வேறு விதமான தீச்சூளைகள் எரிந்து கொண்டுதான் இருக்கின்றன. எப்பொழுது இந்த தீச்சூளை அணையும், அல்லது இந்த தீச்சூளையிலே நான் வாழ வேண்டுமா, என்னை எப்படியாவது கடவுளை எடுத்துக்கொள்ளுங்கள், நான் இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது இந்த உலகத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று பல சகோதர சகோதரிகள் கஷ்டத்திலும் துக்கத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் நாம் எந்த அளவிற்கு கடவுளின் மீது, அவருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த அளவிற்கு நாம் எப்பேற்பட்ட தீச்சூளை போன்ற மிக மோசமான உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும், குடும்பத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும், கடவுள் அந்த தீச்சூளையில் நின்று நம்மை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த விசுவாச அறிக்கையை சொல்லிவிட்டு இந்த மூவரையும் அவர்கள் தீச்சூளையிலே போடுகிறார்கள். இந்த தீச்சூளை எரிகிற வழக்கமான வெப்பநிலையை விட 7 மடங்கு அதிகமாக்க அந்த மன்னர் உத்தரவிடுகிறார். ஏனென்றால் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னது நிமித்தமாக.
அந்த தீச்சூளை அருகே இந்த மூவரையும் கொண்டு சென்ற நபர்கள் அந்த வெப்பம் தாங்க முடியாமல் அங்கேயே கருகி இறந்து விட்டார்கள். ஆனால் இந்த மூவரும் அந்த தீச்சூளையின் நடுவே இருந்த போதும் அவர்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை. அந்த மன்னர் சொல்கிறார், நான் பார்க்கிறேன், 3 பேரைத்தானே உள்ளே போட்டோம், ஆனால் நான்காவதாக ஒரு நபர் ஒரு தூதரை போல அவர்களை சுற்றி நடக்கிறதை நான் காண்கிறேன் என்று ஒரு சாட்சி அறிக்கையாக அங்கு சொல்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என்னுடைய கணவரே எனக்கு ஒரு பெரிய தீச்சூளையாக இருக்கிறார், என்னுடைய மனைவியே அப்படி இருக்கிறார், என்னுடைய பிள்ளைகளே அப்படி இருக்கிறார்கள் என்று பலர் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய நம்பிக்கையை கடவுள் மீது இந்த 3 சகோதரர்கள் எப்படி வைத்தார்களோ, எப்படி விசுவாச அறிக்கை சொல்லிவிட்டு அங்கு சென்றார்களோ, அதே நம்பிக்கையோடு நீங்களும் ஒவ்வொரு நாளும் விசுவாச அறிக்கை செய்து கடவுளின் வார்த்தைகளை நீங்கள் சொல்லி அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் குடும்பத்தில் நீங்கள் இருக்கும் இடத்தில் எந்த ஒரு பாடு, எந்த ஒரு துன்பம், துயரம் இந்த தீச்சூளை போன்று நிற்கிறதோ அவை எல்லாவற்றிலும் இருந்தும் கடவுள் உங்களை விடுவிப்பார். அந்த எந்த தீங்கும் உங்களை தொடாதபடிக்கு அற்புதமாக அவர் கரங்களை கொண்டு உங்களை காப்பார். ஆமென். இந்த வார்த்தையையும் இந்த புதிய நாளிலே மனதிலே பதிப்போம். எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் இவை எல்லாவற்றையும் தாங்குவதற்கு கடவுள் எனக்கு பலன் கொடுப்பார். இந்த எந்த துன்பமும் என்னை தொடாது என்கிற விசுவாசத்தில் நாம் உறுதியாக இருக்க கற்றுக்கொள்வோம். அப்படியாகவே கடவுள் நம் நம்பிக்கையை பார்த்து, விசுவாசத்தில் உறுதியை பார்த்து நமக்கு அப்படியே ஒரு அற்புதத்தை செய்து நம்மை அருமையாய் பாதுகாப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசு மகாராஜாவின் நாமத்தை மாத்திரமே நாங்கள் நம்பி அந்த விசுவாசத்தில் உறுதியாக இருக்கும் பொழுது எங்களை சுற்றி எவ்வளவு தீச்சூளைகள் வந்தாலும் எதுவும் எங்களை ஒன்றும் செய்யாது என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். எங்கள் தேவாதி தேவனுக்கே நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நமக்கு ஒரு புதிய பலனை தரும் என்று நான் நம்புகிறேன். இந்த வார்த்தையின்படியாகவே எந்த துன்பங்கள் உங்களை சுற்றி இருந்தாலும் யாரும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஆமேன். God bless you.